T twenty உலகக்கோப்பை பயிற்சி போட்டி பாகிஸ்தானை சூறையாடி புதிய சரித்திரம் படைத்த இந்திய அணி, பழிக்கு பழி வாங்கிய ஹிட்மேன் மற்றும் விராட் கோலி, பயந்து நடுங்கிய பாகிஸ்தானின் பவுலர் படை. அதாவது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் இன்று முதல் தொடங்க உள்ளது. ஆமாங்க, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான அதிகாரப்பூர்வ வார்ம் போட்டிகள் இன்று முதல் தொடங்க உள்ளது. இன்றைய முதல் வார்ம் போட்டியில் இரவு எட்டு மணிக்கு பங்களாதேஷ் அணியுடன் மோத உள்ளது இந்திய அணி. ஆனால் அன்அபிஷியலாக ஏற்கனவே சில வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகிறது இந்திய அணி. அப்படியாக நடைபெற்ற முதல் வார்ம் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு கடைசி ஓவரில் பயங்கர அதிர்ச்சி கொடுத்து இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வார்ம் போட்டியில் நம்முடைய பரம எதிரியான பாகிஸ்தான் அணியை எதிர்கொண்டது. அதிலும் பல வருடம் கழித்து பாகிஸ்தான் அணிக்கு முகமது ஆமீர் திரும்பியுள்ளதால் ஏற்கனவே யானை பலமாக இருந்த பாகிஸ்தான் அணி பவுலிங் யூனிட் இப்போது அசுர பலமாக மாறியிருந்தது. ஆக இப்படிப்பட்ட அசுரத்தனமான பவுலிங் படையை இந்திய அணி எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்று இந்திய ரசிகர்களிடையே பயங்கர எதிர்பார்ப்பும் இருந்து வந்தது. மேலும் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் வரும் ஒன்பதாம் தேதிதான் இந்த இரு அணிகளும் அதிகாரப்பூர்வ போட்டியில் மோத உள்ளது. ஆனால் நேற்றைய தினமோ பயிற்சி போட்டி ஒன்றில் இந்த இரு அணிகளும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய rohit sharma, ஜெய்ஸ்வால் முதல் கடைசியாக களமிறங்கிய ஜடேஜா வரைக்கும் பாகிஸ்தான் பவுலர்களை நடுநடுங்க வைத்து விட்டனர். ஆமாங்க, கடந்த முறை உலகக்கோப்பை போட்டி ஒன்றில் rohit sharma, கே எல் ராகுல், விராட் கோலி உள்ளிட்ட மூன்று பேரையும் டப்பு டப்புன்னு அவுட் ஆக்கிட்டு இந்திய பேட்ஸ்மேன்களை நக்கலடிப்பது போலவும் செய்கை ஒன்றையும் செய்திருந்தார் Shaheen Afridi. ஆக அதற்கு பழி தீர்த்தார்களோ என்னமோங்க, இந்த தடவை தனியாக Shaheen Afridi ஓவரில் மட்டும் தனித்தனி சம்பவங்களை செஞ்சு விட்டுருந்தாங்க நம்ம ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும். அதுவும் ஷாஹீன் ஷா அஃப்ரிடியோட ஒரு ஓவரில் விராட் கோலி ஒரு ரெண்டு சிக்ஸு, நம்ம rohit sharma ஒரு ரெண்டு சிக்ஸு, பத்தாக்குறைக்கு அந்த ஓவரோட கடைசி பாலில் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாப்புல நம்ம rohit sharma. ஷாஹீன் ஷா அஃப்ரிடிக்கே இந்த நிலைமைனா மற்ற பாகிஸ்தான் பவுலர்களான நசீம் ஷா, முகமது ஆமீரோட நிலைமையெல்லாம் கேட்கவா வேணும். இவங்க ஓவரையும் சும்மா செதில் செதிலாக செதுக்கி விட்டுருந்தாங்க நம்ம இந்திய பேட்ஸ்மேன்கள். இறுதியாக இருபது ஓவர்கள் முடிவில் இருநூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க இந்திய அணி. இதில் அதிகபட்சமாக நம்ம ஹிட்மேன் rohit sharma எழுபத்தி எட்டு ரன்களை விளாசியிருந்தார். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியிலோ பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் அனைவருமே எந்தவித இம்பேக்டும் கொடுக்காம ஈஸியாகவே அவுட் ஆகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுவும் இது ஒரு பயிற்சி போட்டி என்பதால் பாகிஸ்தான் ஸ்குவாடில் உள்ள எல்லா பேட்ஸ்மேனுமே பேட்டிங் செஞ்சிருந்தாங்க. ஆனால் யாருமே சொல்லும்படியாக விளையாடலைங்க. பத்தொம்போதாவது ஓவர்லேயே நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்து எழுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் படு பயங்கரமான தோல்வியை சந்திச்சிருந்தாங்க பாகிஸ்தான் அணி. அதாவது எந்தவித அழுத்தமும் இல்லாத இந்த பயிற்சி போட்டியிலேயே இந்த அளவுக்கு சொதப்புறாங்கன்னா வரும் ஒன்பதாம் தேதி நடக்க போகிற அபிஷியலான போட்டியில் பாகிஸ்தான் அணியோட நிலைமையை நினச்சா.